இன்றைக்கி நம்ம சேனலில் வாழ்க்கையில் உயர்வதற்கு ஒரு 4 விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். 2-3 கதை, கொஞ்சம் பொன்மொழிகள் அதெல்லாம் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு கதை. தூய அகஸ்டின் அப்படின்னு ஒரு பக்தர் இருந்தாராம். அவர் தினந்தோறும் எந்த வேலையை செய்தாலும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாராம். அதே மாதிரி அந்த வேலையை முடிக்கும் போதும் நல்லதே நடக்கும், என் பணியை முடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டே முடிப்பாராம். தன் வாழ்நாள் முழுவதும் இப்படியே அவர் செஞ்சுக்கிட்டு வாழ்ந்து வந்தாராம். அவர் மறைந்து பல ஆண்டுகள் ஆன போதும் அவருடைய பெயரை வரலாறு பேசுகிறது. நல்ல அதிர்வுகள் ஏற்படுத்தும் வார்த்தைகளை பேசுங்கள், கேளுங்கள், எழுதுங்கள். இந்த பிரபஞ்சமும் அதையே விரும்புகிறது. நீங்கள் நல்லதை பேசினால் உங்களுக்கு நல்லதே நடக்கும், தீயதை பேசினால் தீயதே நடக்கும். ஏன்னா நம்ம எதெல்லாம் சொல்கிறோமோ அதெல்லாம் அப்படியே இந்த பிரபஞ்சம் ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதனால் நல்லதை பேசுவோம், கேட்போம், எழுதுவோம். அடுத்து இன்னொரு கதை. அதாவது இப்போ நம்ம ஒரு நண்பர் உறவினர் வீட்டுக்கு போகணுன்னு வச்சுக்கோங்களேன், நாம் கரெக்டாக பேசணும். கொஞ்ச நாள் தான் இருக்கணும். கொஞ்ச நாள்னு கூட சொல்ல முடியாது, ஒரு 2 நாள் இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப நாளாக இருந்தால் நமக்கு மரியாதை கெட்டு போயிடும். நண்பரோ உறவினரோ யாராக இருந்தாலும் அவர்களின் வீட்டுக்கு நம்ம அடிக்கடி செல்வதை தவிர்க்க வேண்டும். ஒரு வீட்டுக்கு சென்று அடிக்கடி பேசிக்கொண்டிருப்பதன் மூலம் அவர்களுக்கு நம் மீது சலிப்பு ஏற்படும். தங்களின் நண்பரின் இல்லத்திற்கு வந்த ஒரு கணவனும் மனைவியும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஊருக்கு அவங்க மாற்றலாகி வந்திருக்காங்க. அதனால் அவங்க வீட்டுக்கு போயிட்டு, வாடகை வீட்டுக்கு நாங்கள் அலைஞ்சோம், குழந்தைகளை பள்ளிகளை சேர்க்கிறதுக்கு கஷ்டப்பட்டோம், தண்ணீருக்காக கஷ்டப்பட்டோம், கரண்ட்டு வரல, அங்கே போனோம் இப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. நண்பருக்கு ரொம்ப சலிப்பு தட்டியது. ஒரு கட்டத்தில் வெறுப்புடன், சரி எனக்கு தூக்கம் வந்து விட்டது, நீங்கள் கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டாராம். தம்பதிகளுக்கு என்னவோ போல ஆகிவிட்டதாம். அதனால் நாம் நண்பர்கள் வீட்டுக்கு போனால் நாம் பேசும்போதும் கவனமாக பேசணும், அவங்களுக்கு சலிப்பு தட்டாதபடிக்கு அன்பாக நடந்துக்கிடணும். அது மாதிரி பேராசிரியர் ஹியூஜ் மூர்ஹெட் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். அவர் கொஞ்சம் பேரெல்லாம் தேர்ந்தெடுத்து உங்களோட வாழ்வோட அர்த்தம் என்னன்னு கேட்டார். அவர்களோட கருத்தை புத்தகமாக வெளியிட்டார். அதில் வெறும் யூகம், தற்பெருமை மட்டுமே இருந்தது. ஒருவர் கூட இறைவனின் விருப்பப்படி என் வாழ்வு அமைந்ததுன்னு சொல்லவே இல்லை. நம்ம வாழ்வு எப்படிப்பட்டதாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நிறைய கஷ்டங்கள் வரலாம், சந்தோஷம் வரலாம், சலிப்பு வரலாம், எல்லாம் வரலாம். ஆனால் நம்மோட வாழ்வோட ஒவ்வொரு செயலும் கடவுளோட விருப்பப்படியே நடக்குதுன்னு நம்ம நினச்சிட்டா நமக்கு கஷ்டமே இருக்காதுங்க. சரி, சில பொன்மொழிகளை பார்க்கலாம். சிறிய உதவியே நாளைய லட்சியத்திற்கு அஸ்திவாரம். விட்டு கொடுத்து வாழுங்கள், எல்லா நாளும் நல்ல நாளாக அமையும். இயற்கையை ரசியுங்கள், நேசியுங்கள். பலமுறை யோசித்துச் செய்யும் செயலே வெற்றி பெறும். கட்டளையிட ஆசைப்பட்டால் முதலில் பணிவுடன் வாழப் பழகுங்கள். பிறரிடம் காட்டும் அன்பு குடும்ப வளர்ச்சிக்கு உதவும். தண்ணீரை வீணாக்காதீர், மரம் வைத்தவன் தண்ணீர் ஊற்றுவான். நல்ல குணம் நம்பிக்கைக்குரிய அடையாளம், தீய குணம் நயவஞ்சகத்தின் அடையாளம்.
பாவங்களை செய்வதற்கு தூண்டுகோலாக இருப்பது பேராசையே. இறை நம்பிக்கையோடு இருப்பவங்க ஒருவர் மற்றவருக்கு சகோதரர் ஆவார்கள். பெற்றோரை நிந்திப்பவன் தன் குழந்தைகளால் நிந்திக்கப்படுவான். காலத்தை கணிப்பதற்கும் வெளிச்சத்தை தருவதற்கும் தான் சூரியனும் சந்திரனும் படைக்கப்பட்டன. அவற்றின் சுழற்சியை கொண்டு நன்மை தீமையை கணிப்பதற்கல்ல. தன்னை முழுமையாக சார்ந்திருந்து செயல்படுவோரை ஆண்டவன் நேசிக்கிறான். பிரார்த்தனையை தவிர வேறு எந்த செயலாலும் விதியை மாற்றிக்கொள்ள முடியாது. நல்ல செயலை தவிர எந்த செயலாலும் நம்முடைய ஆயுளை நீடிக்கச் செய்ய முடியாது. அடிமையிடம் தீய முறையில் நடந்து கொண்டவர் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொண்டோம் இல்லையா? அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாபாய்.